ஆபாச ஆடல் பாடல் நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்திய காவல்துறை, பொதுமக்கள் பாராட்டு. சேலம் மாவட்டம் கொளத்தூர் அச்சங்காடு பகுதியில் நடைபெற்ற ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் மிகவும் ஆபாசமாக நடனமாடியதின் விளைவாக கொளத்தூர் காவல் உதவி ஆய்வாளர் மணிமாறன் அவர்கள் நிகழ்ச்சியை பாதியிலேயே நிறுத்தினார். மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்களை மீறி இந்நிகழ்ச்சி அரைகுறை ஆடையுடன் ஆபாச காட்சியாய் இருந்ததால் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டது.
சட்டத்தை மதிக்கணும். இப்ப உங்க சகோதரிகள் இருக்கிறாங்க, உங்க அம்மாக்கள் இருக்கிறாங்க, உங்க அக்காமார்கள் இருக்கிறாங்க. இங்க ஒரு நடனம் கேவலமா நடந்துச்சு. இந்த தாரை அபிநயா பெட்ரூம் காட்சி தான் இங்க நடக்கல. அதாவது ஹைகோர்ட் வந்து வயலேஷன் பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட் ஆர்டர், ஒரு ஆர்டர் பெண்களை கேலி பண்ணக்கூடிய வகையிலேயோ டச்சிங் பண்ணக்கூடிய வகையிலேயோ அரை கூரை இன்னும் அம்மனமா தான் ஆடல. எத்தனை பெண்கள் பாக்குறாங்க. இதுல இங்க ஒரு கூட்டம், அங்க ஒரு கூட்டம், அங்க ஒரு இது. அதாவது உங்க சந்தோஷம் மற்றவர்களை கேலி கூத்தாக்க கூடாது, பெண்மைக்கு பங்கம் ஏற்படக்கூடாது. சரியா? இளைஞர்களோட சிந்தனைகளை சிதறடிக்கும் வகையில நிகழ்ச்சி நடத்தக்கூடாது. அதுதான் நோக்கம். தமிழனோட பண்பாடு என்ன, பாரம்பரியம் என்ன? நிகழ்ச்சி சட்டத்துக்கு முரணாக நடந்த காரணத்தால் இந்த நிகழ்ச்சி இத்துடன் நிறுத்தப்படுகிறது. பல பெண்களுக்கும் பல சகோதரிகளுக்கும் பெண்களை சரியா கொச்சைப்படுத்தும் வகையில அரைகுறை ஆடையுடன் நிகழ்ந்த காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்கிறேன். காவல் உதவி ஆய்வாளர் கொளத்தூர் ஆகிய என்னால் ரத்து செய்யப்படுகிறது. தங்கைமார்கள் சகோதரிகள் கிளம்பலாம். இதற்கு மேல நீங்க நடத்துனீங்கன்னா சட்டம் தன் கடமையை செய்யும்.